இப்படி பாட்டு பாடுறதுனால நீ என்ன சொல்ல வர்ற? நீ
இல்ல நீங்க பாடக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல,
இதனால நீ வைக்கிற, நாங்க வாழக்கூடாதுன்னு சொன்னா நீ வாழ மாட்டியா? செத்து போயிருவியா?
பாட்டு பாடுறதுனால நீங்க ஒருத்தரை கைது பண்றீங்கன்னா அந்த பாட்டு இன்னொருத்தர் பாடுறாரு.
முதல் ஏங்க அந்த அந்த பாட்டு நீ அதே மாதிரி பாட. நான் கேட்கிறேன், நான் சீமானுக்கு ஒரு சவால் வர்றேன், நீ முடிஞ்ச அந்த வார்த்தையோட பாட. எந்த வார்த்தை கைதுக்குரிய வார்த்தையோ அதை தவிர்த்துட்டு தானே நீ பாடுற. பயந்தாங்குழி பையன்
யூடியூபரை வந்து கைது பண்றாங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்றாங்க, பாட்டு பாடுனதுக்காக கைது பண்றாங்க.
யூடியூபர்னு நீங்க ஏங்க, நீங்களும் அவனும் ஒண்ணாங்க.
இல்ல நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்றீங்க, ஏன் உங்களுக்கு என்ன காளியம்மாள் மேல அவ்வளவு அக்கறை?
பிசுறு மசுருங்கிற சிஎன்என்லையா பேசிட்டு இருக்காங்க. காளியம்மா எந்த கட்சி? நான் உனக்கும் எங்களுக்கு அக்கறையெல்லாம் கிடையாது. திருட்டு பையன் மட்டும்தான் சொந்த வீட்டுல ரெக்கார்ட் பண்ணுவான். நீ ஏன் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறீங்கடா முதல்ல உங்க கட்சியிலடா.
பச்சையா சொல்ற, உங்களை தான் பேசியிருக்கேன் அந்த ஆடியோலங்கிறாரு. இதெல்லாம் தேவையா?
உன்னையும் தான் பேசியிருக்கிற நீ உன்னை பார்த்து சிரிக்கிற, உன்னை பார்த்து சிரிக்கிறவன் எல்லாம் திமுக காரனா?
இணையத்தில் இருக்க திமுகவின் கூலிப்படைகள்னு சொல்ற
பிஜேபி காரன் சிரிக்கிறான். திருச்சி சூர்யா திமுகவா? வந்து எதிரி ஆயிரலாமா?
சூர்யா வந்து ஸ்லீப்பர் செல்லாம் சொல்றாங்களே. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் தோழர் don ashok அவர்கள். வணக்கம். இன்று கலைஞரின் நினைவு நாள். பொதுவாக கலைஞரை பற்றி நிறைய நெகட்டிவான விஷயங்களை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அது பாஜகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி. சமீபமாக கலைஞர் குறித்தான ஒரு பாட்டு, அந்த சண்டாளுங்கிற வார்த்தையை வந்து அரசு வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீதிமன்றமும் அதை கண்டிச்சாங்க. ஆனால் சண்டாலும் இல்லாமல் சீமான் வந்து வேற வேற வார்த்தைகள்லாம் போட்டு சனியன் அது எல்லாம் போட்டு ஒரு பாட்டை பாடினாரு. எப்படி பார்க்குறீங்க அதை, அவருடைய பேச்சை?
அது முத்திப்போன நிலையா நான் பார்க்குறேன். இந்த அப்யூசிவ் பாலிடிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, திட்டிக்கிட்டே இருக்கிறது. 24 மணி நீங்கள் அவனை பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா எதையாவது வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சி அந்த தம்பிகளாகட்டும், சீமானுடைய அந்த அரசியலாகட்டும், கலைஞர் இப்போ நினைவு நாள், அப்போ அவர் அந்த கடைசியாக காவேரி மருத்துவமனையில் இருந்த சமயத்தில் நான் வந்து திருச்சியில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறேன். அப்போ நாம் தமிழரனுடைய ஒரு மூடிய மீட்டிங், க்ளோஸ்டு மீட்டிங் ஒன்று பொதுக்குழு ஒன்று வந்து நடக்குது. அதில் சீமான் பேசின வீடியோ வெளியே வந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அதில் எப்படி கலைஞரின் மரணத்தை அவர் வந்து ஒரு நக்கலாகவும் நையாண்டியாகவும் சாகணும் அது இதுன்னு பேசின காணொலி இப்போ வந்துருந்துச்சு. கரெக்டாக அந்த மீட்டிங் பேச போகும்போது. அதனால இது சீமானுக்கு இது ஒன்றும் இப்போ புதுசு கிடையாது. பொதுவாக தமிழ் சமூகத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மறைந்த நபர்களை பற்றி நம்ம ரொம்ப மோசமாலாம் பேசக்கூடாதுன்ற மாதிரியெல்லாம் இருக்குது. பட் அப்படி நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. தவறான ஆட்களை பற்றி நம்ம உண்மையை தாராளமாக பேசலாம். ஆனால் இப்படி பாட்டு பாடுறதுனால நீ என்ன சொல்ல வர்ற? நீ இதனால இப்போ இதனால நீ வைக்கிற, நாங்க வாழக்கூடாதுன்னு சொன்னா நீ வாழ மாட்டியா?
இல்ல நீங்க பாடக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல.
செத்து போயிருவியா? உனக்கு அடிப்படை நாகரிகம்னு ஒண்ணு இல்லையா? ஒரு அரசியல் தலைவருக்கு செருப்படுத்து காட்டக்கூடாதுன்னு முதல் ஏங்க அந்த பாட்டு நீ அதே மாதிரி பாட.
இல்ல பாட்டு பாடுறதுனால நீங்க ஒருத்தரை கைது பண்றீங்கன்னா அந்த பாட்டு இன்னொருத்தர் பாடுறாரு.
ஒருத்தன் உள்ள போயிருக்கான்ல பாடி, அவனை மாதிரியே பாட. அப்படி பாடினீன்னா நீ தைரியசாலி. அதே வார்த்தையோட பாடு. எதுக்கு சென்சார் பண்ணிட்டு பாடுற பயமா இருக்கா?
இல்ல
அவனை உள்ள தூக்கி உள்ள வச்சுட்டாங்களேன்னு பயமா இருக்கா உனக்கு? இருக்குல்ல?
அங்கேயே மெஜிஸ்ட்ரேட் வந்து இதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம்.
இல்ல இல்ல, அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அந்த வார்த்தையை தானே யூஸ் பண்ண. நீங்க நல்ல ஒரு காமெடி அதுல இருக்கு. என்னன்னா, இந்த அரெஸ்ட் பண்ணி உள்ள போயிருக்கிற இந்த தைரியசாலி வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அந்த வார்த்தையை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு பேசின காணொலியும் இருக்கு இணையத்துல. அதே ஆளு மாட்டினதுக்கு அப்புறம், பாடி மாட்டினதுக்கு அப்புறம் இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறதே எனக்கு தெரியாது, தப்புன்னே எனக்கு தெரியாதுன்னு பேசுனதும் இருக்கு. இன்னைக்கு நான் சீமான்ட்ட கேட்கறது என்னன்னா, பாடக்கூடாதுன்னு சொல்றோம், உனக்கு வந்து நீ என்ன தடுக்கிறதுன்னு பெரிய, நீ வந்து பெரிய வால்டேர் மாதிரி கொதிக்கிறல்ல, புரட்சியாளன் மாதிரி உனக்கு கோவம் வருதுல்ல, அதே மாதிரி பாடு. பாடிட்டு ஒருத்தன் உள்ள இருக்கான்ல, அதே மாதிரி பாடு. ஏன் உனக்கு ஏன் தைரியம் வர மாட்டேங்குது? அதே வார்த்தையை போட்டு பாடு. எதுக்கு என்னென்னமோ பேசி பாடுற? இதுதான் ஒரு அரசியல் தலைவர். இதா பிசுறு மசுருங்கிற எதுக்கு இதெல்லாம் நீ வந்து மேடையில பேசுற?
இல்ல இல்ல நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம், உசுறுன்னு சொல்லுவோம்.
நீ என்ன வேணா பேசிட்டு போ, உன்னை என்ன அதை வச்சு சீரியஸா இங்க என்ன சிஎன்என்லயா பேசிட்டு இருக்காங்க?
நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்றீங்க.
நீ தான் டார்கெட் பண்ற.
போலீஸ் வந்து போனை வாங்கி வச்சுக்கிட்டு
காளியம்மா யாரு? காளியம்மா எந்த கட்சி?
நாம் தமிழர் கட்சி தான்.
நானா காளியம்மாவை பேசுறேன்னு? காளியம்மாவை டார்கெட் பண்றது யாரு? சீமான்.
ஏன் உங்களுக்கு என்ன காளியம்மாள் மேல அவ்வளவு அக்கறை?
நான் உனக்கும் எங்களுக்கு அக்கறையெல்லாம் கிடையாது. எங்களுக்கு காமெடியா இருக்கு. எங்களுக்கு அஸ்த போகுது யாரு, கலக்க போகுது யாரு மாதிரி இருக்கு. உன் ஆடியோ எல்லாம் கேட்டா காமெடியா இருக்கு.
இல்ல அப்படி இன்னொருத்தர் போன்ல இருந்து ஆடியோல ரிலீஸ் பண்ணலாமா?
கார்ல போறப்ப கேட்டு போனா சிரிச்சுட்டு போற மாதிரி இருக்கு. அது எங்களுக்கு தெரியல. சரி, நீ எப்படி வந்துச்சு என்னன்னு உங்க ஆள்கிட்ட கேளு.
இல்ல அதை போலீஸே பண்றாங்க.
நீ ஏன் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறீங்கடா முதல்ல உங்க கட்சியிலடா? ஏன்டா எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறீங்கன்னு கேட்கணும்.
இல்ல அது வந்து வாட்ஸ்அப் உரையாடல்ன்றாங்க.
வாட்ஸ்அப் ஒரு இடம் இல்ல, ஃபோன் கால் இருக்கு, வாட்ஸ்அப் ஆடியோ இருக்கு, இப்போ பேசிக்கிட்டு இருந்தப்ப இப்ப நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறப்ப வச்ச ரெக்கார்டிங் இருக்கு. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு கட்சிக்காரர்கள், இதை வச்சுட்டு நீ பேசலாமா? ஓ, உட்கட்சி விவகாரம்னா எதுக்கு வெளியே வருது? சந்தைக்கு வந்தா எல்லாருமே விலை கேட்க தான் செய்வாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீ வந்து இன்னைக்கு ஒரு காமெடி பொருளாயிட்ட. நான் ஒரே ஒன்று கேட்குறேன். ஃபர்ஸ்ட் இதுல ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். No serious discussion was made இந்த ஆடியோ லீக்கை வச்சு. இந்த நாம் தமிழர் ஆடியோ வந்து பெரிய விக்கிலீக்ஸ் மாதிரி எவனும் வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணல. இது ஒரு காமெடி பொருள். அதை லீக் பண்ணது யாரு? திருச்சி சூர்யா. திருச்சி சூர்யா யாரோட ஃபோன்ல இருந்து பண்றாரு? சாட்டை என்ன அவரை என் ஃபோன்ல இருந்து தான் பண்றேன். நீ ஏன் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண? ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் இத்தனை பேர் இருக்காங்க, நான் எத்தனையோ கட்சி இதுக்கு போறேன், நீங்களும் நானும் பேசுறோம், இல்லை எத்தனையோ எத்தனையோ பேட்டி கொடுக்குறோம், அதுக்கு முன்னாடி கேமரா ஆன் ஆயிருக்கு, என்னைக்காவது ரெக்கார்ட் பண்ணியிருப்போங்கம்மா. இப்போ ரெக்கார்ட் பண்றது அப்படிங்கிறது எவன் பண்ற வேலை? திருட்டு கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்றது, திருட்டு ஆடியோ வச்சு ரெக்கார்ட் பண்றது, பொறுக்கிகளின் அயோக்கிகள், பீப்பிங் டாம்னு ஒரு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல.
அவரு போன்ல அவர் ஏதோ பண்ணிட்டு போறாருங்க.
பண்ணக்கூடாதுங்க. நீ பண்ணினா இப்படி வெளியே தான் வரும். நீ கண்டிக்கணும். நீ என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் யார்கிட்ட நீ வந்து கோவம் பண்ணணும்? உன் கட்சிக்காரன்ட்ட கோவம் பண்ணணும், சாட்ட துறமரன்ட்ட கோவம் பண்ணணும். நீ மேடையில உட்காந்துட்டு அதை பார்த்து சிரிக்கிற மக்கள். எனக்கு என்ன காமெடினா, அந்த ஒரு ராஜா கதை ஒன்று இருக்கும்.
இல்ல நான் எது பண்ணாலும்
ராஜாக்கு டெய்லர் ஒருத்தன் ட்ரெஸ்ஸு தச்சு கொடுத்துருவான். ராஜா இது வந்து நல்லவர்கள் கண்ணுக்கு மட்டும்தான் இந்த ஆடை தெரியும்னு சொன்ன உடனே அந்த ஊர்ல எல்லாரும் அந்த ராஜா என்ன பண்ணிடுவாரு, ஆடை போட்டிருக்கிறதா நினைச்சிட்டு நிர்வாணமாவே நடந்து வந்துருவாரு. இப்ப அந்த ராஜாக்கு உண்மை தெரிஞ்சா அந்த ராஜா டெய்லரை திட்டணுமா, பார்த்து சிரிக்கிறவனை திட்டணுமா? இந்த சீமான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, நிர்வாணமா நடந்துக்கிட்டு பார்த்து சிரிக்கிறவனை பார்த்து திட்டிட்டு இருக்கிறாரு. இதுல என்ன லாஜிக் இருக்கு? நியாயமா அவருக்கு இந்த நிர்வாண சட்டையை தச்சு கொடுத்த சாட்டையை பார்த்து தான் கோவப்படணும்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்த கள்ளச்சாராய மரணங்கள், மின்கட்டண உயர்வு, இதை எதிர்த்து அரசை எதிர்த்து போராடுறோம், இதனால திமுகவுக்கு நாம் தமிழர் பிடிக்கல.
சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ வா, நீ இந்த கான்டெம்பரரி பாலிடிக்ஸ் வா, நான் எல்லாருக்குமே பதில் சொல்றேன். இதுல கலைஞர் எங்க வந்தாரு? இதுல கலைஞரை ஏன்டா போட்டு உருட்டிட்டு இருக்கீங்க?
இல்ல எல்லாத்துக்கும் இந்த அநியாயங்களுக்கெல்லாம் வேறு அங்கதானே இருக்கு அப்படிங்கிறாரு.
அண்ணாக்கு போ, அண்ணாக்கு போ. நீ அண்ணாவை வந்து பிச்சைக்கார பையன் நீ சொல்லியிருக்க, ஜெயலலிதாவை சொல்லியிருக்க, பெரியாரை பத்தி அசிங்கமா பேசியிருக்க, ஜெயலலிதாவை வந்து வேலு நாச்சியார்னு பேசிட்டு இப்ப கூட பிரஸ் மீட்ல சொல்ற, 3 ஆம்பளைங்களுக்கு மத்தியில படுத்து நீ உனக்கு என்ன தரம் இருக்கு? நான் ஒரு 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 அதிமுகவின் கடைமட்ட தொண்டன், அதிமுக மட்டும் இல்லை, உலகின் எந்த கட்சியோட கடைமட்ட தொண்டனுக்கு இருக்கிற ஒரு நாகரிகம் கூட சீமான் என்கிற இந்த நாம் தமிழர் கட்சி தலைவனுக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த தமிழக அரசியல் கடந்த சில ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருப்பது. நீங்க அவரை பற்றி நீங்க என்னத்தை நீங்க பேச சொல்றீங்க? என்ன ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதம் என்ன வரப்போகுது?
இல்ல திருச்சி எஸ்பி பத்தி சொல்றாரு வருண்குமார், அவர் வந்து வேணும்னே டார்கெட் பண்றாரு நாம் தமிழர் கட்சியை.
என்ன நீ ஐபிஎஸ் ஆபீசர்லாம் அசிங்கமா பேசினீங்கன்னா அதை எடுத்து போடுறாரு.
இந்த மாதிரி
என்ன உனக்கு உன்னை என்ன, நீ ஏன் இப்படி பேசுற? நீ என்ன, நீ ஏங்க அந்த வார்த்தையை சொல்ல முடியல இல்லைங்க.
இல்ல பேசவே கூடாதாங்க.
நீங்க நான் நாம் தமிழர் மேடையில சாட்ட துரைமுருகனோ சீமானோ பேசுற வார்த்தையை என்னால இந்த இன்டர்வியூல பேச முடியுமா? முடியாது. பாதி வார்த்தைகளை பேச முடியாது.
உங்களை தான் அவரு இன்னொன்னு பச்சையா சொல்ற, உங்களை தான் பேசியிருக்கேன் அந்த ஆடியோலங்கிறாரு. இதெல்லாம் தேவையா?
உன்னையும் தான் பேசியிருக்கிற, நீ உன்னை பேசியிருக்கிற, உன் மனைவியை பத்தி ஒருத்தன் பேசுறான், அதை பத்தி இன்னொருத்தன் பேசுறான், அதை பத்திலாம் நான் பேசவா? நல்லாவா இருக்கும்? நான் அதை பத்தி பேசவே இல்லை. நாங்க அதை பத்தி எந்த திமுக காரனாவது இல்ல வேற எந்த கட்சிக்காரனாவது பொதுக்கூட்டம் போட்டு இதை பத்தி பேசணும்னா, ஆடியோ லீக்ஸ்ன்னு பேசணும்னா இணையத்துல சிரிக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க.
இணையத்தில் இருக்கிற திமுகவின் இல்ல இணையத்தில் இருக்கிற திமுகவின் கூலிப்படைகள்னு சொல்
நீங்க உன்னை பார்த்து சிரிக்கிறவன் எல்லாம் திமுக காரனா? இது என்ன கொடுமையா இருக்கு? நாம் தமிழரை பார்த்து சிரிக்கிறவன் எல்லாம் திமுக காரனா? இது என்ன இப்ப அதிமுக ஓட்டே உழுகலையா? அதிமுக காரன் எவனும் ஆன்லைன்லயே இல்லையா? பிஜேபி காரன் சிரிக்கிறான். திருச்சி சூர்யா திமுகவா? நீங்க என்ன சும்மா எல்லாத்தையுமே நீ எல்லா கேஸையுமே திமுக பக்கம் எழுதுனீங்கன்னா நீ வந்து திமுக வந்து எதிரி ஆயிடலாமா?
இல்ல அவரு திருச்சி சூர்யா வந்து ஸ்லீப்பர் செல்லாம் சொல்றாங்களே.
சும்மா இருங்க. திருச்சி சூர்யா என்னன்னு இப்ப வரைக்கும் அவருக்கே தெரியாது. நீங்க அவரை விட்டுருங்க. நான் கேட்கிற கேள்வி ரொம்ப எளிமையானது.
திருட்டு பையன் மட்டும்தான் சொந்த வீட்டுல ரெக்கார்ட் பண்ணுவான். ஆமாவா இல்லையா? ஒரு நல்ல மானமுள்ள மனுஷன் அவனாவது சொந்த வீடுன்னு எதை சொல்றேன், சொந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, உன் தலைவன் பேசினதையும் அவன் வாய்ஸ் நோட் அனுப்புனதையும் ஆபாசமா பேசினதையும் அருவருப்பா பேசினதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கியே, நீ அவனை கேட்பியா? சிரிக்கிறவனை பார்த்து கேட்பியா? நான் அதுக்கு தான் அந்த கதையும் உதாரணம் சொல்றேன்.
இல்ல இது எங்க எப்படி வெளியே வருது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ரெக்கார்ட் பண்ணீங்க, அவனே வெளியே விட்டுருப்பான். அவன் தான் இப்ப எல்லாத்துக்கும் விட்டுக்கிட்டே தானே இருக்கான்.
இல்ல இது நாளைக்கு எல்லாருக்கும் நடக்குங்களே.
எல்லாருமே ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி ரெக்கார்ட் ஆகி வெளியே வந்துச்சுன்னா அது அவனோட தப்பு தான். அது எவனுக்கு நடந்தாலுமே அவன் பொறுப்பு தான் அது. நான் ரெக்கார்ட் பண்ணி வெளியே வந்துச்சுன்னா எவன் பார்த்து சிரிக்கிறானோ அவனை தான் கேட்கணும், அவனை கேட்கக்கூடாது. எவன் வந்து ரெக்கார்ட் பண்ணானோ அவனை தான் கேட்கணும். நீங்க உட்கார்ந்துக்கிட்டு நீங்க வந்து எதுக்கு சிரிக்கிறன்னா இது என்ன முட்டாள்தனமா இருக்கு. சிரிக்க மாட்டாங்களா? நீ காமெடியா பண்ணீங்கன்னா?
இங்கே எத்தனை அரசியல் கொலைகள் நடக்குது, அந்த வழக்கெல்லாம் ஒழுங்கு நடக்குதா? ஆனா யூடியூபரை வந்து கைது பண்றாங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்றாங்க, பாட்டு பாடினதுக்காக கைது பண்றாங்க.
யூடியூபர்னு நீங்க ஏங்க, நீங்களும் அவனும் ஒண்ணாங்க. நீங்க யூடியூபர்னா வந்து உங்க மேல ஒரு மரியாதை இருக்கு, அவனும் நீங்களும் ஒண்ணாங்க. ஃபேக் நியூஸ் பரப்புறது, ஆபாசமா பேசுறது, மேடையில அசிங்கமா பேசுறது. நீ மேடையில பேசுனதுக்காக பாடினதுக்காக கைது பண்ணா இந்த இடத்துல யூடியூபர்னு கொண்டு வருவியா? நீ யூடியூப்ல பேசுனதுக்காக கைது பண்ணாங்க? இந்த மாதிரி இதாவது அந்த ஒரு அடையாளத்தை அந்த ஒரு எதுக்குங்க பாடணும்?
இல்ல அது அவர் எழுதின பாட்டா? அது அவர் எழுதின பாட்டா? யாரோ எழுதின பாட்டு.
அந்த மாதிரிலாம் வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அந்த வார்த்தையே நம்ம வந்து கண்டுபிடிக்கல, எந்த வார்த்தையுமே நம்ம கண்டுபிடிக்காத வார்த்தைகள் தான். அதுக்காக எல்லா வார்த்தையுமே நான் வந்து யூஸ் பண்ணிட்டு போக முடியுமா? உனக்கு ஒரு சமூக பொறுப்பு இல்லையா? மேடையில பேசும்போது ஒரு சமூக பொறுப்புணர்வு வேணாமா?
சரி,
உன் தலைமை மாதிரியே பேசிட்டு இருப்பியா நீ?
இப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் வந்து மிகப்பெரிய தலைவர், தமிழ்நாட்டை வந்து வடிவமைச்சர் அவர் தான் அப்படின்னு நீங்க பேசுறீங்க இல்லையா? இப்ப நாம் தமிழர் அந்த பாட்டு பாடுறதுனால என்ன ஆயிட போகுது? பேசுறதுனால என்ன ஆயிட போகுது?
ஒன்னும் ஆக போறது இல்ல. நாய் குறைச்சி எதுவுமே ஆக போறது இல்ல. ஆனால் அந்த இடத்துல ஒரு இப்ப சீமானை கைது பண்ணிருக்காங்களா? அந்த வார்த்தை இல்லாம பாடுனா கைது பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதானே பண்ண மாட்டாங்க.
பண்ண சொல்றாரு, முடிஞ்சா முடிஞ்சா பண்ண சொல்றாரு.
ஏன்னா அதுல வந்து இது கிடையாது. நீ தான் அந்த வார்த்தையை தெளிவா தவிர்த்துட்டு தானே நீ நான் கேட்கிறேன், நான் சீமானுக்கு ஒரு சவால் வர்றேன், நீ முடிஞ்சா அந்த வார்த்தையோட பாட. நீ எந்த வார்த்தை கைதுக்குரிய வார்த்தையோ அதை தவிர்த்துட்டு தானே நீ பாடுற. பயந்தாங்குழி பையன் அதை தவிர்த்துட்டு தானே பாடுற. அப்புறம் எங்க இருந்து உனக்கு இதுல என்னத்த சவாலோட நீயும் அதே குற்றத்தை செய்து விட்டு முடிஞ்சா என்ன கைது பண்ணினா நீ வீரன். நீ அதை தவிர்த்துட்டு தானே பண்ற. எதற்காக ஒருவனை கைது செய்திருக்கிறார்களோ அதை தவிர்த்துட்டு நீ சவால் விடுறதுல என்ன உனக்கு வந்து இது வருது, வீரம் வருது?
திமுக தான் 14 வருஷமா ஒரு பொம்பளை வச்சு அரசியல் பண்ணாங்க, என் பேரை கெடுக்கணும்னு சொல்லி.
யாரு ஏங்க இதெல்லாம் வந்து கொஞ்சமா நியாயம் இருக்கு. அந்த மாதிரி தாங்க இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, பார்க்க சொல்லுங்க. எங்க உங்களுக்கே கேட்குறப்ப சிரிப்பு இல்லைங்க. அந்த அம்மாவுக்கு திமுக என்னங்க சம்மந்தம்? நான்லாம் ஒரு தடவை கூட ரீஷேர் கூட பண்ணது இல்லைங்க.
இல்ல ஆனா அதுக்கப்புறம் அவர் ரொம்ப ரொமான்டிக்கான ஆளுன்னு சொல்லி கேர்ள்ஸ் ஃபேன் ஃபாலோயிங்லாம் அதிகமாயிருச்சுன்னு சொல்றாரு.
அவரு அப்படிதானே, அவரு அந்த ஒரு 2 பாட்டு வச்சிருப்பாரு. நீங்க அதை கேட்டாலே வெள்ளக்காரிகள் கூட விழுவாங்க. அவருக்கு பிரச்சனையே என்னன்னா தமிழ் பாட்டு மட்டும் தெரிஞ்சுதான், இங்கிலீஷ் பாட்டும் அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த கேபாப் மாதிரிலாம் பாட ஆரம்பிச்சுட்டா நித்யானந்த ஆசிரமத்தில் இருக்கிற வெள்ளக்காரிகள் கூட விழுவாங்க. அது கூட அண்ணன் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கலாம். இதெல்லாம் தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட விவகாரம்.
தனிப்பட்ட விஷயங்கள். ஆனா இப்ப பொது மேடைக்கு அவரே பேசுறாரு.
அதுக்குள்ள நம்ம பேச போறதில்ல. அவரை பேசுறாரு. ஏன்னா என்னன்னா அதான் அந்த உச்சகட்டம் முத்தி போச்சுங்கிறோம்ல, அது ஒரு உச்சகட்ட மனநிலை பாதிப்பாயிருச்சு. இந்த வரிசையா தேர்தல்கள், விக்கிரவாண்டியில வந்து பிச்சை கேட்டும் அதிமுகவும் தேமுதிகவும் பிச்சை போடாம போன விஷயங்கள், இது எல்லாமே அவருடைய மனநிலையை ரொம்ப தீவிரமா பாதிச்சிருக்குன்றது தான். கடந்து நேற்று அந்த வீடியோ அந்த பாட்டு பாடினப்ப எனக்கு ரொம்ப தெளிவா, எனக்கு ரொம்ப பரிதாபம். எனக்கு எப்பயுமே சீமான் உடைய வீடியோவை பார்த்தா கோவம் வரும். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. அதை விட பரிதாபம் அங்கே உட்காந்துட்டு கைத்தட்டினவங்க, இது ஒரு அரசியல் கருத்து, இது ஒரு அரசியல் மேடைன்னு ஒருத்தன் பாடுறான், அதுக்கு ஒரு 20 பேர் கை தட்டுறாங்கன்னா, நான் மலிவான பேச்சாளர்கள் எல்லா கட்சியிலையும் உண்டு. நான் அதை வந்து எல்லா கட்சியிலையுமே நல்லா தான் பேசுகிறேன் அப்படிலாம் கிடையாது. திமுகவில் கூட ஆட்கள் அப்படி இருந்திருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, வெளியேற்றாங்க. ஆனால் ஒரு கட்சி தலைவனே இவ்வளவு கேவலமா ஒருத்தன் ஒருத்தன் மேடையில் நின்று பேசுறான் அப்படின்னா அது இந்த கட்சி தலைவராக மட்டும்தான் இருக்கிறார். இது ரொம்ப ஒரு உச்சகட்டத்தை எட்டி விட்டது அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறது. எனக்கு வந்து ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குது. ராபிஸ் முத்தி போச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இப்ப இன்னைக்கு கலைஞர் நினைவு நாள்னு சொல்றோம். திமுகவை நோக்கி எந்த இளைஞர் படையும் வர்றது இல்லையே.
எங்க வர்றது இல்லையாமே நாங்க 40 ஜெயிக்கிறோம். வர்றது எல்லாமே இவர் உதயநிதி அவரு
இளைஞர் கூட்டம்லாம் அண்ணாமலை பின்னாடியும் சீமான் பின்னாடியும் இருக்காங்க.
இன்னைக்கு நீங்க அந்த மாதிரி இளைஞர்களை எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க வர மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். ஆனா அப்புறம் வந்துருவாங்க. நீங்க அந்த மாதிரி இளைஞர்களே கூட இன்னைக்கு நாம் தமிழர்ல இருந்த எத்தனை இளைஞர்கள் திமுக இருக்காங்க. இன்னைக்கு பேச்சு போட்டின்னு அறிவிச்சா அத்தனை ஆயிரம் இது குவிஞ்சிருக்குது, விண்ணப்பம் குவிஞ்சிருக்குது. அதற்கு அதையெல்லாம் சரிகட்டி எப்படி இதெல்லாம் பிரிச்சு நடுவர்கள் பிரிப்பதுன்னு இன்னைக்கு காலையில அவ்வளோ பெரிய ஆலோசனை கூட்டம் நாங்கள் வந்து வச்சுட்டு வந்திருக்கிறோம். அப்ப நீங்க எப்படி இளைஞர்கள் இல்லாம எப்படிங்க ஒரு கட்சி ஜெயிக்க முடியும்? ஒவ்வொரு தேர்தலிலும் புது வாக்காளர்கள் நீங்க தான் சொல்றீங்க, இத்தனை பெர்சன்ட் புது வாக்காளர், புது எப்படிங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது திமுக?
8% ஓட்டு வச்சிருக்காரு சீமான்.
அதனால என்ன, எவனுக்குமே இருக்கதான் செய்யும். எப்ப எவனுக்குமே இருக்கதான் செய்யும். நீங்க டெட்டால்ல இது பாத்துறீங்களா, அட்வர்டைஸ்மெண்ட் பாத்துருக்கீங்களா? டெட்டால வச்சு தேய்ச்சாலும் ஒரே ஒரு புழு வந்து நெண்டிக்கிட்டு தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் அந்த ஒரு புழு நெண்டிட்டு தான் இருக்கும். நான் சொல்றது என்னன்னா, அந்த 8% இருக்குல்ல, அந்த 8%ல ஒரு 4% அடுத்த எலெக்ஷன்ல வேற வேற கட்சிக்கு போயிடும். நீங்க நாம் தமிழரே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அறிவு வந்துடும் தம்பிகளுக்கு. நீங்க ஏங்க நீங்க இணையத்தை எடுத்தீங்கன்னா ஃபுல்லா சீமான்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த தம்பிகளோட பேட்டியா தாங்க இருக்கு. நாங்க அண்ணனை நம்பி இப்ப செஞ்ச நேத்து கூட ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு, வெற்றி குமரனா என்னமோ ஒருத்தர் பேட்டி கொடுத்திருந்தாரு, அண்ணன் இப்படி இருந்தாரு, இப்ப வந்து இப்படி மாறி போயிட்டாருன்னு. நீங்க ஒரு காலகட்டத்துல அவங்க பக்குவப்பட்ட உடனே விலகி வந்துடுறாங்க. இப்போ ஒரு புது பேட்ச் போய் அங்க வந்து சேர்ந்துருது. இப்படிதான் புதுசு புதுசா இருக்கு. அதுல அதை தாண்டி அவர்களால் வளரவே முடியாது. அவ்வளவுதான் என்னுடைய ஒரு பார்வை.
இல்ல, ஆனா இப்ப இந்த தனிப்பட்ட முறையிலான ஆடியோக்கள் இதெல்லாம் வந்து திமுக பண்ணல, திமுக IT wing பண்ணல.
திமுகவுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம்? நீங்க ஒரு பழக்கம் இருக்கு, கல அரசியல்ல என்ன பண்ணாலும் திமுக பண்ணுச்சுங்க வேண்டியது. இப்ப அது மாதிரி அதே கலாச்சாரத்தை ஆன்லைன்ல கொண்டு வந்து என்ன பண்ணாலும் திமுக IT wing பண்ணுச்சு. என்ன திமுக ஐடி விங்கோட பங்கை ஆதாரத்தோட நிரூபிக்க முடியுமா? இதுல யாரு பண்ணா, ஷேர் பண்ணவன் எல்லாம் திமுக காரன். ஆமா, திமுக காரன் சிரிச்சான், திமுக காரன் கை கொட்டி சிரிச்சான், காமெடியா இருந்துச்சு, எங்களுக்கு பயங்கர காமெடியா இருந்துச்சு. அதனால என்ன சிரிச்சது தப்பா?
இல்ல, போலீஸ் தான் பண்றாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ போலீஸ் மேல கேஸ் போடு, நீ போலீஸ் மேல கேஸ் போட்டு, நீ தான் பெரிய தைரியசாலி ஆச்சே, நீ தான் போனீன்னா நீ தான் கையெழுத்து போட்டு கொடுத்தா கனடால உனக்கு சிட்டிசன்ஷிப் கொடுப்பாங்களே, போடு ஐநால போய் புகார் கொடு. இங்க நின்று கத்திக்கிட்டு இருக்க, இப்ப ஒரு தெருமுனையில இருந்து பாட்டு பாடிக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்க, போய் கொடு. எனக்கு தெரியல நீ என்ன சொன்னாலும் திமுக ஐடி வந்து திமுகனா என்ன, நாங்க தான் இழிச்சவாங்களா? ஏண்டா அந்த கேஸை இவன் மேல எழுது, இந்த கேஸை இவன் மேல எழுது.
திமுக எதிர்த்து யாருமே பேசக்கூடாது, இது வந்து ஜனநாயகமா?
அதெல்லாம் இல்லைங்க. திமுகவை விட பேச்சு வாங்கின கட்சி எங்கெங்க இருக்கு? இன்னைக்கு வரைக்கும் எங்க தளபதியை பத்தியும் தலைவரை பத்தியும் நீ பேசிட்டு தான் இருக்க, பாடிட்டு தான் இருக்க. இதுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆச்சு அவர் வந்து இல்லாமல் போய், அப்பயும் நீங்க வந்து தரக்குறைவா திட்டிட்டு தான் இருக்கிற, தளபதியை பத்தி அவ்வளவு பேசிட்டு தான் இருக்கிற. திமுகவை விட வரலாற்றில் பேச்சுக்களையும் ஏச்சுக்களையும் வாங்காத கட்சி என்ன? இதெல்லாம் வந்து பெரிய பொய்யா இருக்குது.
அப்ப உதயநிதியை விட ஸ்டாலினை விட கலைஞர் தான் எதிரியா இன்னும் இருக்காரா நாம் தமிழருக்கு?
அதனாலதான் கலைஞர் நாம் தமிழருக்கு அவர் எதிரின்னு சொல்றது கலைஞரை சிறுமைப்படுத்துற விஷயம். இந்த இது வந்து எல்லாத்த பார்த்து தான் குலைக்கும். உதயநிதியை பார்த்து கத்தலையா, தளபதியை பார்த்து கத்தலையா, அண்ணாவை பார்த்து கத்தலையா, பெரியாரை பார்த்து கத்தலையா, கலைஞரை பார்த்து கத்தலையா? ஒரே ஒரு விஷயம், கலைஞர் என்பவர் ஒரு சின்னம், அவர் வந்து ஒரு மனிதர் அல்ல. பார்ப்பனியத்திற்கும் பார்ப்பனிய அடிமை நாய்களுக்கும் என்னைக்கும் கலைஞரை பார்த்தால் வயிறு எரியும், கலைஞர் மேல ஒரு வன்மம் இருக்கும். அதை நாம் தமிழர் இது அதுன்னு பிரிக்க வேண்டியதில்லை. நீங்க எல்லாத்தையும் இதுக்குள்ள பார்ப்பனிய கைகூலிகள் எல்லாத்துக்கும், இந்த இந்துத்துவத்துக்கு ஏவல் நாய்களாக வேலை செய்கிற எல்லாத்துக்கும் கலைஞரை பார்த்தா எரியும். இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
அந்த லிஸ்ட்ல சீமான சொல்றீங்களா நீங்க?
எனக்கு தெரியல நீங்க யார் யாரெல்லாம் எரிகிறார்களோ. ஏன்னா இறந்து போயிட்டாரு, கான்டெம்பரரி பாலிடிக்ஸ்ல இல்ல, கலைஞர் ஆட்சி நடக்குதா
இல்ல, அவரு சொல்லிட்டாரு கூட்டணி கேட்க வீட்டுக்கே வந்தாங்க, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன்றாரு பிஜேபி.
என்னது? நீ தான் வெளியிருந்து ஆதரவு கொடுக்குறிய, நீ தான் கட்டி தலைவரிய, நீ இது ஒன்ன எதுக்கு உள்ள எடுத்துக்க போறாங்க அவங்க? நீ அவங்க வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்க. நீ இஸ்லாம வந்து அரபிய மதங்கிற, கிறிஸ்தவர்கள் வந்து சாத்தானின் குழந்தைகளாயிருச்சுங்கிற, நீ உனக்கு அவனுக்கு என்ன டிஃபரன்ஸே இல்லையே, வித்தியாசமே இல்லையே. அப்புறம் நீ எதுக்கு ஒண்ணு சேரணும்? கூட்டணி தான் இருக்கே, அப்புறம் என்னத்த நீங்க சேரணும்? நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், கலைஞர் இன்று இல்லை. ஆனா இன்னைக்கு நீ அதையே பத்தி பேசிட்டு இருக்கிறன்னா நீ யாருன்றது வந்து மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளும்.
பேனா சிலையை வச்சா உடைப்பேன்னு சொன்னார்ல, நீங்க வைக்க முடியலல்ல.
ஏங்க நாங்க வைப்போங்க. இவர் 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 உடைப்பேன்னு சொன்னதுனால நாங்க வைக்கல. கடலுக்குள்ள வச்சா கூட தான் நீந்தி வந்து உடைப்பேன்னாரு. உடைக்க சொல்லுங்க, கடலுக்குள்ள தான் இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க இந்த ஆளு என்னென்னவோ பேசுவாங்க. நீங்க இதெல்லாம் ஒரு அரசியல் ஒரு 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 அரசியல் சித்தாந்தமா நம்ம எடுத்துக்கிட்டு விவாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆழமிக்கதாங்கிறது தான் கேள்வி இன்னைக்கு.
திமுக ஆட்சி குறித்தான நிறைய விமர்சனங்கள் இருக்கு இல்லையா? இப்போ அதிமுக வந்து போராட்டம் பண்றாங்க, மின்கட்டண உயர்வு, அதுக்கெல்லாம் அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க எதிர்கட்சிக்கான தேவையில்லாமல் இன்றைக்கு ஆட்சி நடக்கிறது தான் மக்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. நான் அதுதான் நான் இன்னைக்கு பார்க்குறேன்.
எதிர்கட்சியே இல்லாம செஞ்சுட்டாங்க திமுக.
இன்னைக்கு இல்ல, திமுகவினுடைய ஆட்சி செய்திருக்கிறது. எதிர்கட்சியின் இருப்பை மக்கள் தெரிந்து கொள்ள விடாமல் இன்றைக்கு ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க மின்கட்டண விலை மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு வழி தருவதாக அல்லது மிக அதிகமாக இருப்பதாக ஒரு உண்மை இருந்திருந்தா, இன்னைக்கு எதிர்கட்சிகளோட குரல் வந்து மைய நீரோட்டத்துல எடுபட்டிருக்கும், களத்துல வந்து எதிரொலிச்சிருக்கும், தெருக்களில் வந்து அவர்களுடைய குரல் கேட்டிருக்கும். இன்னைக்கு இல்லையே, மக்களுடைய ஆதரவு எந்த போராட்டத்துக்கும் இல்லையே. சும்மா எடப்பாடி அழைக்கிறான்னு சொல்லி போஸ்டர் தான் இருந்துச்சு. வேற எங்க மக்களோட எதிர்ப்பு குரல் இருந்துச்சு? ரொம்ப தெளிவாக எப்படி இந்த மின்கட்டண
இல்ல, மின்கட்டண உயர்வு எதிர் கள்ளச்சாராய மரணங்களுக்கு எதிராக கள்ளச்சாராய மரணங்களுக்கு கண்டிச்சு விசிகா போராட்டம் பண்ணாங்க. மின்கட்டண உயர்வுக்கு சிபிஎம் போராட்டம் பண்ணாங்க. இப்போ இவங்க குரல் எடுக்கலையா?
மின்கட்டண முதல்ல இந்த மின்கட்டண விலைக்கான உயர்வுங்கிறது மத்திய அரசினுடைய அந்த திட்ட இதுல இருந்தே அதை நம்ம கண்டிப்பா செய்தே ஆக வேண்டும்ங்கிறது ஒன்றிய அரசினுடைய அந்த திட்டத்திலிருந்து வருகிறன்றதை நம்ம முதல்ல
இல்ல, எல்லாத்துக்கும் மோடியை சொல்லி பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க திமுக அப்படின்றாங்க.
வேற என்ன செய்யறது, வேற என்ன இப்படி ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும்லாம் ஒளியிலே எவ்வளவு போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம், எவ்வளவு சண்டை போட்டிருக்கோம். இந்த பட்ஜெட்ல ஏமாத்திருக்காங்க. தலைவர்கிட்ட கேட்கிட்ட போது தலைவர் அதே பதில் தான் சொன்னார். இது வரைக்கும் நாங்கள் எப்படி திட்டங்களை நிறைவேற்றினோம் அப்படிதான் நிறைவேற்றுவோம். இன்னைக்கு மிகப்பெரிய போராட்ட காலமாக தான் இருக்கிறது. இன்னைக்கு மிகப்பெரிய போராட்ட காலத்துல தான் இவ்வளவு ஒரு நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் நேற்று இந்த டாஸ்மாக்ல இருந்து அதிக வரியை வசூலிக்கிற 5 மாநிலங்கள், முதல் 5 மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு இல்லை. பாஜக ஆளுகிற யூபி தான் இருக்குது, அடுத்து கர்நாடகா இருக்கு. நீங்க இவங்க தான் எப்ப பார்த்தாலும் டாஸ்மாக வச்சு தமிழ்நாடு வாழுதும்பாங்க. இல்லையே, முதல் 5 மாநிலத்துல எவ்வளவோ நல்லாட்சியை இந்த மாதிரியான ஒரு எனிமியாக விளங்கி கொண்டிருக்கிற, எதிரியாக விளங்கி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசை வச்சுட்டு தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்குது. நீங்க இவ்வளவு ப்ரெஷருக்குள்ள இருக்கும் பொழுது இன்னும் இன்னும் இதை எதிர்பார்ப்பு நியாயம்தான். ஆனால் நமக்கு இருக்கிற அழுத்தங்களையும் சேர்த்து வைத்துக் கொண்டு தான் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து யோசிக்கணும். மற்றபடி இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு முழு பொறுப்பை அரசு ஏற்றுக்கொண்டது. தலைவரே அதை பற்றி அறிக்கை கொடுத்தாரு. அதற்கு அதை அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கு மேலே என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க? நான் முதல்ல இருந்தே சொல்றது என்னன்னா, எந்த அரசிலுமே தவறு நடக்காமல் இருப்பது வந்து நல்லாட்சி இல்லை. அது வந்து ஒரு உட்டோப்பியன் ட்ரீம். இந்த அரசுல எந்த தவறுமே இல்லை. ஒரு தவறு நடந்தால் அந்த அரசு எப்படி எதிர்வினை ஆற்றுகிறது? ஸ்டெர்லைட்ல இத்தனை பேரை சுட்டா ஆமா நானும் டிவியில பார்த்தேன்னு பல்ல காட்டி சிரிக்கிறது வந்து நல்லாட்சி கிடையாது. அதற்கு எதனால் நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு ஒரு முதல்வர் வந்து அவர்களுக்கு ஆமா நான் வந்து டிவியில பார்த்தேன், நானும் இப்பதான் பார்த்தேன் நான் சொன்னார் எங்க தலைவர்.
கள்ளச்சாராயம் கூட செத்து போனா 10 லட்சம் கொடுக்கறது நல்லாட்சியா?
இல்லையே, அந்த துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு அவர்களுக்கெல்லாம் இது கொடுக்கப்பட்டது. வேற என்ன பண்ணுன்றீங்க நீங்க?
இல்ல,
கள்ளச்சாராயம் மெத்தனால் எங்கெல்லாம் விற்கிறாங்கன்னு இது பண்ணாங்க.
அதே ஸ்டெர்லைட்டு போராட்டத்துல சுட்டு கொன்ன அதிகாரிகள் என்ன பண்ணாங்க திமுக ஆட்சியில?
ஏங்க, அது திமுக கையில மட்டுமா அங்க இருக்கு? அதுக்கு ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்குது. அப்புறம் நீங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஏதோ ஒட்டுமொத்த இந்தியாவின் அதிகாரமே நீங்க அதிமுக இருந்தா மட்டும் அதிமுகவிற்கு தமிழ்நாடு அளவுக்குள்ள பவர் கிடையாது. ஆனா திமுகவுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை ஆளுகிற பவர் இருக்க மாதிரி நீங்க எல்லா கேள்வியுமே வைத்துக் கொண்டிருப்பது என்ன வகையில நியாயம் இது? நான் ஒன்னனுக்கா பதில் சொன்னா நீங்க அதனுடைய திமுக அரசினுடைய அதிகார எல்லையை நீங்க வந்து விஸ்தரிச்சுட்டே போறீங்க. நீங்க விட்டா பாராளுமன்றத்துல மழைநீர் தேங்கினதுக்கு கூட திமுக தான் காரணம் போல. இங்க நடப்பது எங்களுக்கு இருக்கிற சவால்களை கருத்தில் கொண்டு பார்த்தா மிக அருமையான ஒரு நல்லாட்சி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கான தீர்ப்பை தான் நீங்க இந்த தேர்தலையும் பார்த்தீங்க. நானே நினைச்சேன், என்ன நினைச்சேன், மோடியை நம்ம தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருக்கோம், ஏன்னா இந்த மக்களுக்கு ஒரு இடத்துலயாவது ஒரு போர் அடிச்சிடாதா, மோடியை ஏற்றுக்கொள்வார்களோ, இல்லை கொஞ்சம் நம்ம ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என்ன நினைச்சிருவாங்களோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் பொய்யாக்கி மக்கள் இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள்னா அது வந்து இந்த ஆட்சியின் மீதான மக்களின் நம்பிக்கையாக தான் நம்ம பார்க்கணும். இந்த மக்கள், இந்த மண்ணின் மக்கள் இந்த அரசோடு தான் நிற்கிறோம். நீ வந்து ரவியை வச்சு எவனை வச்சு எப்படிப்பட்ட ஜனநாயக விரோத செயல்களை இங்கே நடத்தினாலும் இந்த மக்கள் வாக்காளர்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்த அரசின் பக்கம் தான் நிற்கிறோங்கிறதான தேர்தல் காட்டுது. அப்போ இதை விட நல்லாட்சிக்கான சான்று உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க எல்லாரும் ஒத்துக்கணுமா? சீமான்லாம் பாராட்டினா தான் நீங்க ஒத்துக்குவீங்களா நல்லாட்சி நடக்குதுன்னு? அப்ப அப்படின்னா இதை நீங்க நல்லாட்சியாகவே கருத முடியாது.
நன்றி. உங்க நேரத்துக்கு நன்றி.